ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எண்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடல் எப்போதும் அம்பிகையோட அருள் கிடைக்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பரமென்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவனென்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரமொன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. அபிராமி அன்னை பகைவர்களது முப்புரத்தை எரிக்க மேருமலையை வில்லாக கொண்டவரும் திருமாலின் உந்தி தாமரையில் தோன்றிய பிரம்மனின் சிரமொன்றை கிள்ளி அழித்தவருமான சிவபெருமானின் இடப்பாகத்தில் சிறந்து வீற்றிருப்பாள். யாருமே துணையில்லாத நான் நீயே கதி என்று சரணடைந்தேன். ஆகையால் எளியோனாகிய என்னிடத்தில் உன் பக்தருக்குள் உள்ள தரம் இல்லை என்று நீ தள்ளிவிடுதல் ஆகாது. அது உன் அருளுக்கும் அறமன்றுன்னு அபிராமி பட்டர் அபிராமி அன்னைய வேண்டி கேட்குறாங்க. என்னைக்கும் அம்பிகையோட அருள் அபிராமி பட்டருக்கு கிடைக்கணும்னு வேண்டி இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. நான் ஒரு தரமில்லாத பக்தன் என்று என்னை தள்ளி விடாதே அப்படின்ட்டு வேண்டுறாங்க. நீங்களும் இந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வாங்க. நிச்சயம் அம்பிகையோட அருள் உங்களுக்கும் என்னைக்கும் கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.